வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு வெண்டைக்காயை சுத்தமாக கழுவி வச்சு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்க வேண்டியதான். பாதி முத்தல் அதுக்கு கீழே போட்டுடலாம். முத்தல் போட்டால் நல்லா இருக்காது, கொஞ்சம் பிஞ்சு வெண்டைக்காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம். வெந்தயம் கண்டிப்பாக போடணும். எந்த புளிக்குழம்பு வத்த குழம்புனாலும் வெந்தயம் போடணும். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயத்தையும் இந்த வெண்டைக்காயும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஒரு 4 தக்காளி சுத்தமாக கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் வதங்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு மூடி போட்டு மூட வேண்டாம். ஏன்னா அந்த ஆவி பட்டு கொல கொலன்னு ஆயிரும். அதனால் மூடி போட்டு வதக்க வேண்டாம். குழம்பு வைக்கும்போது லைட்டாக நல்லா வதங்கினோடனே மூடி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். 300 வெண்டைக்காய், 15 சின்ன வெங்காயம், 4 தக்காளி. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறது அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கினதில் 200 கிராம் மேலே முத்தலாக போச்சு. வெண்டைக்காய் மட்டும் பார்த்து வாங்கணும் எப்பயுமே. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் சரி பொரியலுக்கு வாங்கும்போதும் அந்த நுனி பகுதியை ஒடிச்சு பார்த்து வாங்கணும். அப்போ நமக்கு வந்து நல்லா வந்து எல்லா வெண்டைக்கும் வாங்குற வெண்டைக்காய் யூஸ் ஆகும். எல்லாம் பாதி வெண்டைக்காய் வாங்கினா கீழே தான் போடணும். இல்லை அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கினதில் 200 கிராம் வெண்டைக்காய் கீழே தான் போட்டிருக்கேன். பயங்கர முத்தல். புளி இந்த அளவுக்கு போதும். ஏன்னா தக்காளி 4 தக்காளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு புளி போதும்.
மல்லிப்பொடி, குழம்பு மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி 2.25 ஸ்பூன் போட்டிருக்கேன். புளிக்கரைசல், தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு சில்லு அளவுக்கு போதும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு தேங்காய் ரொம்ப போடக்கூடாது. எந்த புளிக்குழம்புக்கும் வத்த குழம்புக்கும் தேங்காய் ரொம்ப சேர்க்காம தான் டேஸ்ட் நல்லா இருக்கும் குழம்பு. குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு புளிக்கரைசல் போட்டு குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதான். தேங்காய் அந்தளவுக்கு கம்மியாக ஊற்றுறமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சில அளவுக்கு தான் தேங்காய் எடுத்துருக்கேன், அரைச்சி ஊற்ற போகிறேன். தேங்காய் அரைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். இந்த அடியில் கப்பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேங்காய் அரைச்ச கப்பியை வந்து அடியில் உள்ளதை ஊற்றக்கூடாது. அப்படியே வந்து அடியிலே தங்கிரும். நம்ம வந்து தண்ணி கழுவி ஊற்ற தேவையில்லை. அது ரொம்ப வந்து அதில் பித்தம் அதிகம், அதனால் அது சேர்க்க தேவை கிடையாது. வெண்டைக்காய் வெந்துருச்சா பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி ஈஸியான வேலை எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கிறது. இப்போ உப்பு, உரப்பு, புளிப்புலாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. காரம் போதும், புளிப்பும் போதும். நல்லா கொதிச்சோன்னா குழம்பு வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். சுட சுட வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வெண்டைக்காயை வெட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய லைட்டாக வந்து வெயிலில் காய வச்சு இல்லை வெட்டிட்டு காய வைக்கலாம். வெண்டைக்காயில் ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா வளவளப்பு தன்மை வந்து இருக்காது. ஆனால் அந்த வளவளப்பு தன்மை நமக்கு சத்தே இருக்குது. சுகர் உள்ளவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக நைட் வந்து ஒரு வெண்டைக்காயை லைட்டாக ஒரு கீரல் போட்டு தண்ணியில் அப்படி ஒரு 3 பீஸாக வெட்டி போட்டு ஒரு 4-5 வெண்டைக்காய் போட்டு அந்த தண்ணியை காலைல குடிச்சும் போது சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும். வெண்டைக்காயில் என்ன சத்துக்கள் பார்க்கலாம். Vitamin A, vitamin D, calcium, iron. இந்த கொலாஜன் தன்மையுடையது. இந்த கொலாஜன் தன்மை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வெண்டைக்காய் சாப்பிடலாம். அந்த வளவளப்பு தன்மையை அந்த கொலாஜன் தன்மை காரணம். ரொம்ப ரொம்ப நல்லது. கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது அந்த கொலாஜன் தன்மை வந்து மூட்டுகள் வந்து நல்லா ஈரப்பதத்தை உண்டு பண்ணி நமக்கு வந்து அந்த ட்ரையாக இருக்கிற தன்மையை, எலும்புகளுக்குள்ள ட்ரையாக இருக்கிற தன்மையை போக்கி நமக்கு வந்து எலும்புகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ வெண்டைக்காய் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொலாஜன் தன்மை உடையது. சாப்பிடும்போது அதே மாதிரி இதை பச்சையாக சாப்பிடும்போது ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கணக்கில் வீக்காக இருக்கவங்க இந்த வெண்டைக்காய் வந்து சாப்பாட்டில் வகையில் சாப்பிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சையாக சாப்பிட்லாம், இல்லைனா இப்படி குழம்பா சாப்பிட்லாம். வதக்கும் போது அந்த கொலாஜன் தன்மையெல்லாம் போயிடும். இந்த குழம்பு வைக்கும் போது அந்த கொலாஜன் தன்மை போகாது. அந்த வெண்டைக்காய் வந்து வெட்டும் போதே நமக்கு வெட்ட முடியாது பார்த்தீங்களா, கொல கொல கொலன்னு இருக்கும். அந்த வளவளப்பு தன்மை தான் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எலும்பு வலி, இடுப்பு வலி, கைகள் வலி, சர்க்கரை நோய் உள்ளவங்களாம் இந்த வெண்டைக்காயை நைட்டில் ஊற வச்சு காலைல தண்ணியை குடிச்சிடலாம். அதை பச்சையாக கூட சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி கணக்கு பாடம் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கணக்கு பாடம் வரலைன்னா இந்த வெண்டைக்காய் வந்து டெய்லி கொடுத்துட்டு வரலாம். லஞ்ச் பாக்ஸில் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு 3 பீஸ் வந்து கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த வெண்டைக்காய் சாப்பிட்றது. வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம்.